என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அடுத்த இரண்டு நாட்களில் உன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றிய உண்மையை நான் தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று நீ யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன் தாயானவள் உனக்கு என்ன சொல்ல வருகிறாள் என்பதனை சற்று கவனமாக கேள். நான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு எந்த அளவில் பாதிப்பினை கொடுத்தது, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கான துன்பங்களை கொடுத்தது என்பதனை நான் ஒவ்வொரு முறையுமே உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலுமே அதற்கு உன் முன்னால் ஓடி வந்து நிற்கக்கூடியவள் உன் தாயானவள் நான் அல்லவா? எந்த விஷயத்திலும் உன்னை விட்டு விடாமல், உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அந்த சூழ்நிலையில் உன்னை கைவிடாமல், உனக்கு வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நம்பிக்கையை நான் ஒரு சேர கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் நீ வருத்தப்பட்டு நிற்கக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உன்னை எந்த நிலைக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று விரும்புவது உண்மை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவும் தரமானதாகவும் தான் தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை உனக்கான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அத்தனையையும் தாண்டி உனக்கு உன் அம்மா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். என் குழந்தையே, வேண்டும் என்றே இன்னல்களை கொடுப்பதுண்டு. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் சோதனைகள் பலவற்றை நீ பார்த்ததுண்டு. இது நமக்காகத்தான் இவர்கள் செய்கிறார்கள், அதுவும் வேண்டும் என்றே நம் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறார்கள் என்பதனையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ளத்தான் செய்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுதும் நாம் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் தெரிந்த பிறகும் கூட அந்த மனிதர்களின் முகத்தில் விழிக்க வேண்டிய சூழ்நிலைதான் நமக்கு ஏற்படுகின்றது.
இதையெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது என் பிள்ளைக்கு அத்தனை வருத்தங்கள் இந்த வாழ்க்கையை நினைத்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் நடந்திடும் பொழுது இனிமேல் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை யோசித்து இதையெல்லாம் நீ என்னவாக மாறப்போகிறது என்பதனை சந்தித்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் இந்த வராகி பல நன்மைகளை மட்டும் எடுத்துச் சொல்லும் பொழுது அதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து கொண்டு இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் சரியானபடி நீ உனக்கான வெற்றியை தேடி பெற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நான் பல நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து தருகின்றேன். பல உண்மைகளுக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நான் உறுதுணையாக நிற்கின்றேன். உன்னை சுற்றி நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை எல்லாம் உன் மனதிலிருந்து எடுத்து வெளியே எறிந்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதும் நீ கவனத்தில் கொள். இவையெல்லாமுமே உன்னை எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல விஷயங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான பேரதிசயங்களையும் நமக்கு கொடுக்கும் அல்லவா? உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? எதுவரையிலும் இதையெல்லாம் நீ தொலைத்தாயோ அதையெல்லாம் கடந்து இனி உனக்கான பேரதிசயங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் இனி எந்த நிலையிலும் உன்னை தொடர்ந்து வருவதும் உனக்கு புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உன் கண் முன்னால் சரியாக தெரிந்துவிடும்.
என் குழந்தையே, நான் இருக்கிறேன் என்பதனை ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன் அம்மா நான் முழுமையாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைந்திருக்கிறேன் எனும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். ஆபத்து என்பது எங்கிருந்து யாரால் எப்படி நமக்கு வரும் என்பதனை நம்மால் சட்டென்று கணித்துவிட முடியாது. ஏனென்றால் யார் வேண்டுமானாலும் அதை நமக்கு செய்வதற்கு தயாராக இருக்கலாம். எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று யாரும் நினைப்பதில்லை. அதனால் இனி ஒவ்வொரு நொடியிலுமே உனக்காக தெய்வமான இந்த வராகி உறுதுணையாக நிற்பாள் என்பதனை நீ மறந்து விடாமல் இருந்து விட்டாலே அது போதும். உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்தும். உனக்கு நல்ல சந்தோஷங்களை உறுதியாக கொடுக்கும். உன்னை இந்த நிலையிலிருந்தும் சர்வ நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையையும் தாண்டித்தானே இந்த வாழ்க்கையில் நாமும் ஒவ்வொரு உண்மைகளையும் தேடுகின்றோம். அத்தனையையும் கடந்துதானே இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தெரிந்து கொள்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கையானது என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் என் குழந்தையே, நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இதையெல்லாம் கடந்து நாம் ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உணர வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நம்மை சுற்றி நடந்தது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் அல்லவா? அடுத்த இரண்டு நாட்களில் ஒரு கஷ்டம் வரும், ஒரு ஆபத்து வரும் என்று உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்குமே சட்டென்று ஒரு முடிவினை நாம் எடுத்துவிட முடியாது. நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் சட்டென்று ஒரு முடிவுக்குள் நம்மால் கொண்டு வந்துவிட முடியாது. நம்மை சூழ்ந்து வருகின்ற யாரையும் நாம் அவ்வளவு எளிதில் விட்டுவிடவும் முடியாது. அதே நேரத்தில் அவர்களின் மீது சந்தேகம் கொண்டு அவர்களை ஒதுக்கிவிடவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும் என்று ஒரு பொழுதும் நீ எதிர்பார்த்தது கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் பல இன்னல்களை நீ சந்தித்திருப்பாய். எல்லாவற்றையும் கடந்து இந்த இன்னல்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தை நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளும் இந்த வாழ்க்கை உன்னை இத்தனை காலம் மீட்டெடுத்தது போல இனியும் உன்னை சர்வ நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த நேரம் என்னவாக மாறியது என்று யோசித்து கொண்டு நீ உன் மனதில் பல எண்ணங்களை வளர்த்து கொண்டும் துன்பப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னை நீ தயாராக வைத்திரு. நான் கொடுப்பதையெல்லாம் உனக்கு சரியாக கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொண்டு வந்து தந்துவிடும். இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதற்கும் இந்த வாழ்க்கையும் உன்னை காயப்படுத்தி விடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை நான் உறுதியாக உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கு வருகின்ற ஆபத்துக்களில் இருந்து சர்வ நிச்சயமாக என்னாலும் உன்னை நான் மீட்டெடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனியும் இந்த துன்பங்கள் உன்னை எதுவும் செய்து விடாது. இனியும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள் உன்னை பெரிதாக காயப்படுத்தி விடாது. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வர வேண்டிய சந்தோஷத்திற்கும் தான் என்பதனை நீ புரிந்து கொள். எதையுமே தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை எப்பொழுதும் நீ தயாராக வைத்திருந்தாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்துக்களில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே வஞ்சக எண்ணங்களோடும் வேதனைப்படுத்துகின்ற சிந்தனைகளோடும் தான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மறக்காதே. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த நன்மைகளையும் யாரும் நடத்திவிடப் போவதில்லை என்பதனை நீ தெரிந்து கொள்.
யாரும் உன்னை சுற்றி வந்து உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு நமக்கான வாழ்க்கையில் நமக்கான லட்சியத்தை அடைய நாம் தான் போராட வேண்டும் என்பதனை முதலில் நீ உறுதி செய். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் தான் நினைத்ததை விட சிறப்பாக இருக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக நான் வருவதும் உன்னை அதிகப்படியாக காயப்படுத்தாமல் உனக்கு பேரதிசயங்களை நடத்தி தரும். இந்த நிலை உனக்கு மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வராகியின் அருளோடு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்துக்களில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். என் பிள்ளையே, எந்த நிலையிலும் நாம் அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவித்து விட்டோமே என்று எண்ணி நீ ஒரு நாளும் வருத்தப்பட்டு நிற்கக்கூடாது. அதற்கெல்லாம் மேலாக உனக்கான நன்மையை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருவேன். உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதும் நான் உனக்கு உறுதியாக கொடுப்பேன். இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை தேடி வந்த ஒவ்வொரு உண்மைகளுக்குமான அர்த்தங்களும் உனக்கு தெரியும். ஆபத்து என்றால் சாதாரணமானதா? இந்த மனிதர்கள் நமக்கு உருவாக்கி கொடுக்கின்ற விஷயங்கள் அல்லவா? வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற துன்பங்கள் அல்லவா? இதையெல்லாம் எண்ணி உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும் என்பதனை நீ தெரிந்து விட்டால் அது போதும். இனி எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பொன்னான நேரங்கள் தான். இனி ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான நொடிகள் தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல விஷயங்களை இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை அம்மா உனக்கு கொடுக்கும் பொழுது அது எதனால் நமக்கு கிடைத்தது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய உழைப்பினாலும் உனக்கு ஆபத்தை கொடுக்க வருகின்ற இந்த மனிதர்கள் முன்னிலையில் நீ நிச்சயமாக ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கையை உறுதியாக பெறுகிறாய் என்பதனை புரிந்து கொள். எதுவும் உன்னுடைய முயற்சி இல்லாமல் இங்கு கிடைக்கவில்லை. ஆபத்துகளை கொடுக்க நினைக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக ஓட்டம் எடுப்பார்கள் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.